Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம ஜாடியில் கொஞ்சம் நிறைய இடம் இருக்குது. இந்த இடத்த எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் நட்டு வைக்கலாம். ஏன்னா வெங்காயம் நட்டு வச்சோம்னா நம்ம வெங்காயத்தாள் நம்ம ஜாடியிலேருந்தே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வெங்காயம் நட போகிறேன். பாருங்கள், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சின்ன வெங்காயம் தான். குட்டி குட்டியாக இருக்கிற வெங்காயம்லாம் எடுத்து இந்த மாதிரி அந்த தேவையில்லாத சருகெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மண் வந்து முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக உள்ளே போகிற மாதிரி இருக்கணும் மண். ஸோ நம்ம ஜாடியில் எப்பயுமே வந்து மண் நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். நான் அதை வந்து நல்லா கிளறி விட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேர் வந்து நல்லா உள்ளே வச்சு அழுத்தி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் வெளியில் தெரிஞ்சால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் வேர் வந்து கரெக்டாக உள்ளே வச்சு அழுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா அது வந்து மண்ணில் பிடிச்சிக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் மண்ணை வந்து நல்லா கொத்தி விட்டு நல்லா கிளறி விட்டு விட்டுறணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெங்காயம் நடும்போது ஈஸியாக உள்ளே போகும். பாருங்கள், நம்ம வந்து ஒவ்வொரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் வச்சிடலாம். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது செடியெலாம் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி கொஞ்சமாக கேப் இருந்தால் கூட அந்த கேப்பில் ஒரு 2-3 வெங்காயம் இந்த மாதிரி நட்டு வச்சிடலாம். ஏன்னா வெங்காயத்தால் நம்ம அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு இந்த மாதிரி பொரியல்கள்லாம் கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போயிட்டு நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நாமளே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சாம்பார் வெங்காயம் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ்க்கு வாங்கணும் அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜாடியில் போட்டு வச்சுருங்க.
இது பெருசாக பராமரிப்பெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எப்போல்லாம் நீங்கள் நட்டு வச்சாலும் அப்போல்லாம் அது ஈஸியாக தழைஞ்சி வந்துடும்.
எந்த சைடு வேர் இருக்குன்னே தெரியல. இந்த மாதிரி நீங்கள் வந்து நட்டு வச்சுட்டு நம்ம நார்மலாக செடிக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டிங்கன்னா போதும். ஆனால் அடிக்கடி தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நல்லா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் ஊற்றி வைங்க. இது வந்து நான் வெத்தலை கொடி இப்போ தான் வேர் ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சேன், நல்லா தழைஞ்சி வருது. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இருந்த கேப்லெல்லாம் ஃபுல்லாக நம்ம வந்து வெங்காயத்தை நட்டு வச்சாச்சு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு அந்த குச்சியை நட்டு வச்சேன். அது வந்து கீரை பாருங்கள் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம வந்து சூப்பராக வெங்காயம் நட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி விட்டுடலாம். நான் அந்த தண்ணி ஊற்றின வீடியோ எடுக்கலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு.
நல்லா குட்டி குட்டியாக வந்து எல்லா வெங்காயமுமே மேக்ஸிமம் தழைஞ்சி வந்துருச்சு. நல்லா ஈரமாக இருக்கிறதுனால நான் அடிக்கடி தண்ணி ஊற்ற மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து இதெல்லாமும் கடையில் போய் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ஒரு பாட் இருந்துச்சுன்னா போதும். கொஞ்சமாக இடம் இருந்ததுன்னா கூட போதும். இல்லை ஒரு ஜாடியில் இந்த மாதிரி மண் கலவையெல்லாம் போட்டு வச்சு அதில் நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை நட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். ஈஸியாக வீட்லேயே நம்ம வெங்காயத்தாள் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வளர்ந்து வந்துருச்சு. இது வந்து எனக்கு வர்றதுக்கு ஒரு 3-4 நாள் ஆச்சு. 4 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த வெங்காயம் வந்து லைட்டாக முளை விட்டு வரும். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து நான் ஒரு 4 நாள் 5 நாளுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றுறேன். மறுபடியும் நல்லா ஓரளவுக்கு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியே போதும். ஒரு 4-5 நாளைக்கு நீங்கள் தண்ணியே ஊற்ற வேண்டாம். நல்லா அருமையாக தழைஞ்சு வந்துடும். நான் வந்து என்னால் கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் எடுத்த வரைக்கும் தான் போடுறேன். நல்லா ஹைட்டாக வளர்ந்து வந்துருச்சு. இதிலேருந்து எப்படியும் வந்து வெங்காயம்லாம் நம்மளால் பிடுங்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து இவ்வளோ குட்டி குட்டியாக இடத்துலலாம் வைக்க முடியாது. அதுவும் வந்து அது சீசனுக்கு தான் நம்ம அந்த வெங்காயம் வந்து பிடுங்கி எடுக்க முடியும். இது வந்து நம்ம ஜஸ்ட்டு வீட்டு யூஸுக்கு இந்த வெங்காயத்தாள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வெங்காயம், புதினா, வெந்தயக்கீரை இதெல்லாம் வந்து நான் அடிக்கடி ஜாடியில் போட்டு போட்டு எடுத்துப்பேன். இது வந்து நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா அப்படியே அதுக்கப்புறம் வாட ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா வளர்ந்து இருக்கும்போதே நீங்கள் அந்த வெங்காயத்தோடு பிடுங்கி எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you.